ரகசி ஒற்ற நேர அனைவருக்கும் வணக்கம் தமிழுக்காக நிற்பவர் சீமான் ஒருவரே நீதிமன்ற தீர்ப்பால் வெளிவந்த உண்மை அடுத்த சீமானுக்கு பறக்கும் கோரிக்கைகள் இந்த கடந்த ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பேசினாலே நீங்க சீமான் கட்சியா அப்படின்ட்டு கேட்கறதுதான் பரவலா இருந்துட்டு இருக்கு அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் தமிழ் தமிழர் தமிழர் உரிமை அப்படிங்கிற ஒரு விடயத்துல ரத்தமும் சதையுமா கலந்துட்டாங்க அப்படிங்கறதுதான் நிலவரம் காட்டக்கூடிய ஒரு விடயமா இருக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல

சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கு இது முழுக்க முழுக்க நாம் தமிழ் கட்சியும் அதனுடைய வழக்கறிஞர் பாசறையும் பெற்ற ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுது அதுலயும் தமிழுக்காக ஒரு விடயம் அப்படின்னா அதுல சீமானவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்று காட்டுறாரு அப்படிங்கறதையும் இது உறுதிப்படுத்தி இருக்கு சோ இதை தொடர்ந்து நாம் கட்சியின் முக்கியமான நிர்வாகிகளுக்கு ஒரு கோரிக்கை வந்திருக்கு அது திருவண்ணாமலையில இருந்து வந்திருக்கு அதாவது திருவண்ணாமலையில இப்ப தொடர்ந்து தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவு வந்து சூழல நேற்றைய தினம் ஒருவர் நாம் கட்சியின் மிக முக்கிய நிர்வாகிக்கு ஒரு செய்தியை போட்டிருக்கிறாரு அதுல வணக்கம் ஐயா நான் திருவண்ணாமலையை சேர்ந்தவன் இங்கே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் நம் இனத்தவர்களிடம் தெலுங்கு மக்கள் தமிழர் நிலம் ஆக்கிரமிப்பு குறித்து நாளுக்கு நாள் இங்கே அவர்கள் படையெடுப்பு அதிகரித்துக் கொண்டே வருகிறது இரவு பகல் பாராமல் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் நாதாக்க இதை முன்னெடுப்பு எடுக்க வேண்டும் அண்ணன் சீமான் தலைமையில் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையோடு ஒரு தகவலை நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிக்கு ஒரு சாமானியார் அனுப்பி இருக்கார் சோ இவை அனைத்தையுமே கனெக்டிங் டாட்ஸ் பார்க்கும் பொழுது பெரிய அளவு தமிழர்களுக்கான ஒரு ஆபத்து நெருங்குது ஆனா அதை சீமானவர்களால் மட்டும்தான் தடுக்க முடியும் ஏன்னா தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஏதாவது ஒண்ணுன்னா சீமான்தான் முன்னிப்பார் அப்படிங்கிற ஒரு பொது புத்தி பெரிய அளவு மக்கள் மதியில வந்துடுச்சு அதற்கு ஒரு எடுத்துக்காட்டா நேற்றைய தினம் மருதமலை கோயில் விவகாரத்துல வந்த தீர்ப்பு சொல்லலாம் அதே மாதிரி இப்போ திருவண்ணாமலை விவகாரத்திலேயே நாம் தமிழர் கட்சி முன்னிட்டணும் அப்படிங்கற ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் அப்படிங்கிறது பெரிய அளவு வளர்ந்துட்டு இருக்கு இதுலயும் நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க அப்படிங்கறது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கு சோ இவை அனைத்துமே நமக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு தமிழர்களுக்கான கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படிங்கறத மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திட்டே இருக்கு சோ தேர்தல் அரசியல நாம் தமிழர் கட்சி தனித்து நின்றாலும் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கறது இவை அனைத்துமே ஒரு சான்றாக மாறுது நன்றி வணக்கம்